அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். 12/8/2024 ஆடி மாதத்தின் 27ஆம் நாள் திங்கட்கிழமையில் அஷ்டமி. இந்த நாளில் இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்த்து வைத்தால் கடன் பிரச்சனை இருக்காது, கடன் அடையும், ரொம்ப சீக்கிரமாகவே பணம் சேர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உங்களுக்கு உண்டாகும். ஒரு எளிமையான சூட்சும தாந்திரிகத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் மற்றும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்களும் ஆலோசனைகளும் சொல்லப்படும். வாராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வராகி தேவி கழுத்தில் அணிவிக்கப்பட்ட மங்கள மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அஷ்டமி நாளில் பைரவருக்குரிய இந்த அஷ்டமி நாள் லகு வாராகி வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளாக இருக்கு. இந்த நாளில் வாராகி தேவியை நினச்சி ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. கண்ணாடி கிண்ணம் இருந்தது அப்படின்னா கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. இல்லை செம்பு அல்லது பித்தளையிலால் ஆன கிண்ணம் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. எக்காரணத்திற்கொண்டும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. முதல்ல அந்த கிண்ணத்தில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கையளவுக்கு கல்லுப்பு எடுத்து வைக்கணும். கல்லுப்பு எடுத்து வைக்கும்போது மனதார உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் பைரவரையும் நினச்சிட்டு எடுத்து வைங்க. உங்கள் தீராத கடனெல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டிட்டு எடுத்து வைங்க. அடுத்து அதில் ஒரு துண்டு வசம்பை வைங்க. 27 மிளகுகளை எண்ணி வைங்க. இதை நீங்கள் இந்த கிண்ணத்தை சமையலறையில் வைக்கலாம், பூஜை அறையில் வைக்கலாம், இல்லை நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஏன்னா இன்றைய நாள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி இருக்குது. காலை 5:20 பிறகு எப்போ உங்களுக்கு நேரம் கிடைச்சாலும் இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்யும் போது கண்டிப்பாக முழு நம்பிக்கை உங்களுக்கு வேணும். தாந்திரிக பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையோடு செய்யும் போது தான் அதற்கான பலன் கிடைக்கும். நான் இப்போ சொன்ன இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.